நமக்கு சம்மர்னாவே நிறைய பேர்த்துக்கு இந்த அல்சர் ப்ராப்ளம், வயிறு வலிக்குது, ஹீட் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா தண்ணி கரெக்டாக குடிக்க முடியாது, அதெல்லாமே இருக்கும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நிஜமாகவே செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி என்ன ஜூஸ்ன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, தேங்காய் பால் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் கொடுத்தீங்கன்னா பசங்க குடிக்கவே மாட்டேன் அப்படின்றவங்க கூட சூப்பராக குடிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சிம்பிளாக வந்து தேங்காய் பால் சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஜூஸ் செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது தேங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ அதை அரைச்சிடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இதை அரைச்சிடுவோம். அரைச்சி இந்த பால் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்தோன்னா நல்லா நைஸாக மையாது. நமக்கு தேங்காய் பால் நல்லா திக்காக வேணும். தண்ணி ஊற்றி அரைக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த அரைச்சிடலாம். இப்போ அரைச்சதை இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் மறுபடியும் இன்னும் ஒரு தடவை தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைப்போம். 2 பால் எடுப்போம். அப்போ தான் இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெயில் கிளைமேட்டுக்கு அப்படின்போது இதெல்லாம் செம சூப்பரான ஒரு இதுங்க. வீட்டிலே ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதை நல்லா குடித்தா நல்ல ஸ்கின் ஷைனிங்கும் நல்லா கிடைக்கும், ட்ரைனஸ் குறையும், நல்ல ஒரு ஆக்டிவாகவும் இருக்கும். மெயினாக அந்த வயிற்று புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா கேட்குங்க. வாயில் எப்பவுமே அந்த அல்சர் இருந்துகிட்டே இருக்குது. இந்த ட்ராவலிங் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா நிறைய ஹீட்டாகி வாயிலெலாம் அல்சர் இருந்துகிட்டே இருக்குது, எதுவுமே சாப்பிட முடியல. இந்த மாதிரி டெய்லி குடிச்சிங்கன்னா இல்லை ஒரு நாள் ஒரு நாள் குடிச்சிங்கனாவே சூப்பராக கேட்குங்க. இப்போ இதை மறுபடியும் வந்து அரைச்சிருவோம் தண்ணி ஊற்றி. ரெண்டாவது டைமும் அரைச்சாச்சு. இப்போ இந்த பாலையும் வடிகட்டிடுவோம். இந்த அரைச்சதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் பொரியலுக்கோ இல்லை வேறு எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா அது கூட சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 2 பால் தான் எடுத்துருக்கோம். அதனால் வேஸ்ட் பண்ண குருமா வைக்கிறப்போ பொரியலுக்கெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதை. இப்போது இதே மாதிரி வச்சிருக்க எல்லா தேங்காவையும் அரைச்சிடலாம். தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி பால் எடுத்து வச்சுட்டோம். இதை அப்படியே ஒரு சைடு வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். அதில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச ஒரு 6-7 பாதாம், கொஞ்சம் முந்திரி, 2 ஏலக்காய், இது கூட தேங்காய் உடச்ச தண்ணியை ஆட் பண்ணிடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போது இது கூட இதை மிக்ஸ் பண்ணிப்போம். தேங்காய் தண்ணி இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது ஒரு 3 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால்லே ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கும். நம்ம இதில் இன்னும் நிறைய ஸ்வீட் பண்ணால் ஒரு மாதிரி திகட்டிடும் சாப்பிடுவேன். ஆனால் இதில் வந்து நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாதீங்க. நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா பால் ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படியே நீங்கள் குடிக்கிறதுனால அப்படியே கூட குடிச்சிக்கலாம். நல்லா கரையட்டும். இது ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சுகர் கரைஞ்சிரும். இப்போது சக்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? பார்க்கறதுக்கு செம அமேசிங்காக சூப்பராக இருந்ததில்ல. நிஜமாகவே இந்த நீங்கள் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மெயினாக அந்த அல்சர் ப்ராப்ளம், வாய் புண்ணு இருக்கிறது, வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு, இந்த வாயில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், வயிறு புண்ணு ஓவர் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு எதுவுமே சாப்பிட வேணாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் கொடுக்கலாம். நல்லா பசங்களுக்கு அந்த எனர்ஜெட்டிக்காக வெயிலில் ரொம்ப விளையாடிட்டு வருவாங்க, வந்தால் ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஜூஸை நீங்கள் ஃப்ரிட்ஜு கூட வைக்க வேண்டியதில்லை, அப்படியே நீங்கள் கொடுத்தாங்கனாவே சூப்பராக குடிப்பாங்க. அதே தாண்டி இந்த ஸ்கின்ல ஓவராக ட்ரைனஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ஜூஸை நீங்கள் வீக்லி 2 to 3 times நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்கின் நல்ல ஒரு ஷைனிங் சூப்பராக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.